Kovai C N A இருபத்தி ஆறாவது எடிசன் விருதுகள் வழங்கும் விழா. கல்வி, மருத்துவம், இளம் தொழில் முனைவோர் என பல்வேறு துறை சார்ந்தோர் விருதுகள் வழங்கி கௌரவிப்பு. Kovai Idaiyarpalayam P and T colony பகுதியில் செயல்பட்டு வரும் கோவை நாட்டிய அகாடமி தொடர்ந்து பல ஆண்டுகளாக பல்வேறு துறை சார்ந்தவர்களை ஊக்குவிக்கும் விதமாக சிஎன்ஏ விருதுகள் வழங்கி வருகின்றனர். இந்நிலையில் கோவை நாட்டிய அகாடமியின் புதிய அங்கமாக சிஎன்ஏ ஐஏஎஸ் அகாடமி துவங்கப்பட்ட சிவில் சர்வீஸ் உள்ளிட்ட தேர்வுகளுக்கு மாணவர்களை தயார்படுத்தி வருகின்றனர். இந்த நிலையில் சிஎன்ஏ இருபத்தி ஆறாவது எடிசன் விருதுகள் வழங்கும் விழா கோவை ஓசூர் சாலையில் உள்ள ஆருத்ரா அரங்கில் நடைபெற்றது. கோவை நாட்டிய அகாடமியின் நிறுவனர் டாக்டர் ஆலியா நிஷா, சிஎன்ஏ ஐஏஎஸ் அகாடமியின் நிர்வாக இயக்குநர் டாக்டர் சிவகுமரன் ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற இதில் சிறப்பு விருந்தினராக ரூட்ஸ் நிறுவனங்களின் இயக்குநர் டாக்டர் கவிதாசன் கலந்து கொண்டார். விழாவில் கல்வி, மருத்துவம், இளம் தொழில் முனைவோர், சமூக சேவை, விளையாட்டு, கலைத்திறன் என பல்வேறு துறை சார்ந்தவர்களுக்கு விருதுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. தொடர்ந்து மாணவ மாணவிகளுக்கு கல்வி உபகரணங்கள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் சிஎன்ஏ ஐஏஎஸ் அகாடமியின் குழுவினர் பலர் கலந்து கொண்டனர்.
கூட்டமைப்பின் கோவை கிளையின் மனிதவளம் மற்றும் தொழில்
சிஎன்ஏ ஐஏஎஸ் அகாடமி சார்பாக அவரையும் மற்றும் இங்கு வந்துள்ள அனைத்து பார்ட்டிசிபென்ட்ஸ், அவார்ட் வாங்கக்கூடிய அனைவருக்கும் மற்றும் மெம்பர்ஸ் அனைவரையும் வருக வருக.
I request Nisha ma'am to give the
so that the next generation will be the best. That's why. So uh, the old right, but uh, the old man said, even though now I am seventy, I don't bother about the eating fruits. You know, because of our forefathers or because of the you know elderly people. So uh, when we talk about I A S Academy, continuously more programs are going on. We go to different places. We come every Saturday and Sunday, the online programs also going on. So many students around Tamil Nadu, they are benefited. Are going on, physical programs going on. And especially uh, this uh, uh,
தெரிவித்துக் கொள்கிறோம் sir. Thank you so much sir for your.